பொழுது அவரை யாருமே கண்டு கொள்ளவில்லை. அவருக்கு அரசியலில் நிறைய பிரச்சனைகள் வந்து அவரை ஒரு கோமாளி போல் சித்தரித்த போது அவருக்கு ஆதரவாக யாருமே நிற்கவில்லை. இதுதான் மக்களின் நிஜமான கோபத்திற்கு காரணம். சமீபத்தில் நடந்து முடிந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியின் போட்டியாளர் பூர்ணிமா கூட கேப்டன் சமாதிக்கு சென்றார். அவர் அங்கு சென்றதை கூட மக்கள் பெரிய அளவில் விரும்பாமல் நெகடிவ் விமர்சனங்களை பதிவிட்டு வந்தார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் பைக் சாகச வீரர் மற்றும் புதுமுக நடிகரான டிடிஎஃப் வாசன் கேப்டன் சமாதிக்கு சென்று இருக்கிறார். விரட்டியடித்த விஜயகாந்த் தொண்டர்கள். பைக் ரேஸ் மூலம் யூடியூபில் பிரபலமான இவர் 2K கிட்ஸ்கள் இடையே பெரிய ஹீரோ போல் இருக்கிறார். சமீபத்தில் பைக் வீலிங் செய்யும் பொழுது விபத்தில் சிக்கிக்கொண்ட இவரை சென்னை உயர் நீதிமன்றம் கண்டித்தது மட்டுமல்லாமல் அவருடைய லைசன்ஸை ரத்து செய்து இருக்கிறார்கள். இளம் தலைமுறைக்கு இவர் ஒரு தவறான எடுத்துக்காட்டாக இருக்கிறார் என.